இப்போ 1 கிலோக்கான அளவுங்கும்போது மல்லி வந்து 1 கிலோ எடுத்துக்கோங்க. வத்தல் வந்து 1/4 கிலோ வத்தல் போதும். ஏன்னா காரம் வந்து நம்ம 1/4 கிலோ வத்தலே அதிகமாக இருக்கும். அதனால் 1 கிலோ மல்லி, 1/4 கிலோ வத்தல். துவரம்பருப்பு வந்து 50 கிராம், கடலப்பருப்பு வந்து 50 கிராம், அரிசி வந்து 25 கிராம், உளுந்தம்பருப்பு வந்து 25 கிராம், மிளகு வந்து 10 கிராம், வெந்தயம் வந்து 10 கிராம். ஏன்னா இது ரொம்ப போட வேண்டாம், கசப்பு தன்மை கொடுத்துரும். பெருங்காயம் வந்து கூட்டு பெருங்காயம் சின்ன டப்பாவில் இருக்கும், இல்லை தூளானாலும் போட்டுக்கோங்க. அதுக்கு ஒரு டப்பா நம்ம பொரிச்சிடணும். கூட்டு பெருங்காயம் வந்து பாரம்பரியமான ஒரு பெருங்காயம், வாசம் அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வந்து சீரகம்னு எடுத்துக்கிட்டால் ஒரு 10 கிராம் எடுத்துக்கோங்க, 1 கிலோக்கான அளவு. கருவேப்பிலைங்கும்போது ஒரு குத்து, நம்ம கைப்பிடிக்கு ஒரு குத்து வரணும். 1 கிலோ மல்லினா ஒரு குத்து கருவேப்பிலை. இது பாருங்கள், 3 விரலுக்கு தான் எடுத்திருக்கேன். இது வந்து நான் 150 கிராம் மல்லிக்கு தான் சொல்லியிருக்கேன். பூண்டுன்னு எடுத்துக்கிட்டால் 1 கிலோவுக்கு வந்து 2 பூண்டு 3 பூண்டு நான் எண்ணெயில் நம்ம வறுத்துடணும். இதுதான் 1 கிலோவுக்கான அளவு. இப்போ வந்து நம்ம வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். இப்போ அடுப்பை வச்சு ஒரு கடாய் போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த மல்லியை போட்டுக்கிடுவோம். சட்டி காஞ்சிட்டு வெறும் வானலில் தான் வறுக்கணும், எண்ணெய் போட வேண்டாம். இப்போ உளுந்தும் பச்சரிசியும் நல்லா வறுத்துக்கிட்டு நல்லா வாசமாக இருக்குது. எல்லாம் வறுக்க வறுக்க அவ்வளோ அருமையாக இருக்குது வாசம். இந்த உளுந்து கொஞ்சம் வறுத்துக்கிட்டு இருக்கும்போதே இந்த பச்சரிசியை போட்டுருவோம். உங்களுக்கு அப்படியெல்லாம் சேர்த்து வறுக்க தெரியலை அப்படின்னா நீங்கள் தனித்தனியாக வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கிடணும், கருக விட்டுற வேண்டாம். இது ஒரு பாத்திரத்தில் தட்டிக்கிடுவோம். சாரி, நான் வந்து சிறுபருப்பு சொல்ல மறந்துட்டேன். சிறுபருப்பு வந்து ஒரு 25 கிராம் எடுத்து வச்சுருக்கேன் இது கூட வறுக்கிறதுக்கு. சொல்ல மறந்துட்டேன். 1 கிலோன்னா 50 கிராம் போட்டுருங்க. இப்போ சிறுபருப்பை போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து துவரம்பருப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ கடலை பருப்பு போட்டுக்கிடுவோம். துவரம்பருப்பும் கடலை பருப்பும் நல்லபடி சேர்ந்துருச்சு. ரொம்ப கருக விட்டோம்னா கசப்பு தன்மை வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிடுவோம். இப்போ உளுந்து போட்டுக்கிடுவோம். இது வந்து ஒன்று ஒன்று கருப்பு உளுந்து கிடக்கு, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இதில் இது ஒரு வாசத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கணும். இந்த சீரகத்தோடய போட்டுக்கணும். சோம்பு வந்து அது ஒரு வாசம் கொடுக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த சாம்பார். இப்போ ரெண்டுமே நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இது நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துக்கிடுவோம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். இது வெறும் கடாயிலே வறுப்போம். அந்த தண்ணி கழுவி வச்சுருக்கேன். அந்த தண்ணியெல்லாம் போய் சுண்டி நல்ல மாதிரி சருகு மாதிரி வறுபடணும். இந்த அளவுக்கு கருவேப்பிலை வறுத்துக்கிட்டு இதையும் தட்டிக்கிடுவோம். இது கூட பாருங்கள், இந்த சிறுபருப்பு வந்து பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ இதையும் அந்த மல்லியோட தட்டிக்கிடுவோம். இந்த அளவுக்கு வறுத்துக்கிடணும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இப்படி பொன்னிறமாக ஆனால் போதும். இப்போ வந்து மிளகு போட்டுக்கிட்டேன். இது கூடயே வெந்தயம் போட்டுக்கிடுவோம். அந்த சூட்லேயே பாருங்கள், வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு, மிளகு எல்லாமே. இப்போ இதையும் எடுத்து இதோட தட்டிக்கிடுவோம். இப்போ இந்த சீரகம் போட்டுக்கிடுவோம். இப்போ கொஞ்சோண்டு ஆயில் போட்டுக்கிடுவோம். இப்போ இந்த ஒரு பூண்டு தோலோடு தான் வச்சுருக்கேன், இதை போட்டுக்கிடுவோம். அதுக்கு இந்த பூண்டை இந்த அளவுக்கு கருக்கி நம்ம எடுத்துக்கிடணும். இதையும் இதோட போட்டுக்கிடுவோம். அதில் காயத்தை அதே எண்ணெயில் பொரிச்சுக்கிடுவோம். இப்போ காயமும் நல்லா வறுத்துருச்சு, எடுத்துக்கிடுவோம். அதே கடாயில் இந்த வத்தலை போட்டுக்கிடுவோம். உங்களுக்கு இந்த வத்தல் வந்து நம்ம வாடை வந்து பிடிக்காது, தொண்டை பொச்சல் வரும்னா கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டு வருங்க. நான் கல் உப்பெல்லாம் போடலை. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இது இப்படி வறுக்கிறதுக்கு சௌகரியம் இல்லை அப்படின்னா வெயிலில் காய வச்சு திரிச்சிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நல்லா வறுத்துக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இனிமேல் எடுத்துக்கிடலாம். இந்த அளவுக்கு வறுத்துக்கிடணும். மிஷினுக்கு கொடுத்து விடும்போது இப்படி விரல் மஞ்சள் போட்டு கொடுத்து விடுங்க. நான் இப்போ வந்து வீட்டில் தான் திரிக்க போகிறேன், அதனால் மஞ்சள் தூள் தான் போடுவேன். போடும்போது காட்டுதேன். இது மிஷினுக்குன்னா நான் உடச்சி கொடுத்தோம்னா நல்லா நச்சு தந்துடும். நம்ம வீட்டில் தான் பொடி திரிக்க போகிறேன். திரிக்கிறப்ப காட்டுதேன். ஆறட்டும் கொஞ்சம். இப்போ திரிச்சிட்டு வந்துடுறேன் மக்களை. இந்த அளவுக்கு நான் அரைச்சிக்கிட்டேன் பாருங்கள், நல்லா திரிச்சிருச்சு. இது நம்ம சலிக்கெல்லாம் வேண்டாம், சலிக்காமல் இவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள் சாம்பார் பொடி.
இப்போ இந்த அளவுக்கு திரிச்சிக்கிட்டேன் சாம்பார் பொடியை. இப்போ வந்து மஞ்சள் பொடி நான் அந்த விரல் மஞ்சள் போடலை. இப்போ இதுக்கு தேவையான மஞ்சள் போட்டுக்கிடுவோம். ரொம்ப வேண்டாம், நம்ம பருப்புக்கும் மஞ்சள் போட்டு தான் அவிப்போம் சாம்பாருக்கு வைக்கிற பருப்பு. அதனால் இதுக்கு கம்மியாக போதும் மஞ்சள் தூள். இப்போ இதை இன்னொரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம், அரைச்சிட்டு வந்துடலாம். மக்களே, நான் வந்து 150 கிராம் தான் மல்லி எடுத்திருக்கேன். அதுக்கான ஜாமான்கள் தான் நான் எடுத்திருக்கேன். பருப்பு எல்லாமே எனக்கு கிட்டத்தட்ட அரை கிலோ இருக்கும் பொடி சேர்ந்துருக்கு. சாம்பார் பொடி அரை கிலோ இருக்குது சேர்ந்துருக்கு. இப்போ வந்து நீங்கள் நிறைய திரிக்கிறதா இருந்தால் கூட மிஷினில் கொடுத்து திரிச்சிக்கோங்க. 1 கிலோங்கும்போது இப்படி கொஞ்சம்ங்கும்போது நம்ம வீட்டிலே திரித்து ரெடி பண்ணிக்கலாம். மிஷினுக்கெல்லாம் போக வேண்டாம். நம்ம அப்பப்போ நம்ம வீட்டுக்கு தேவையானதை இப்படி திரித்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யுங்க, நல்ல வாசமாக இருக்குது. திரித்த உடனே அவ்வளோ அருமையாக இருக்குது வாசம். சாம்பாரில் நீங்கள் போடும்போது வந்து இதை புளித்தண்ணி கரைப்போம்னா அந்த புளித்தண்ணியில் இந்த எவ்வளவு தேவையோ உங்களுக்கு அவ்வளோ பொடியை எடுத்து நீங்கள் புளித்தண்ணியில் கரைச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு அதில் இதில் எவ்வளோ தேவை உங்களுக்கு மசாலா போடணுமோ அந்த மசாலாவை எடுத்து நீங்கள் அந்த புளித்தண்ணியில் கரைச்சி சாம்பாருக்கு ஊற்றுங்க. சிலவங்க இப்படியே போடுவாங்க. அள்ளி போடும்போது சாம்பார் கொதிக்கும்போது அந்த சாம்பார் கொதிக்கும்போது நம்ம பொடியை போடும்போது அப்படியே கட்டி கட்டியாக மிதக்கும். அப்படி செய்யக்கூடாது. அப்புறம் அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டுக்கிட்டு இருக்கணும். அது நமக்கு பெரிய வேலை. இதை வந்து புளித்தண்ணி கரைச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு அதில் எவ்வளோ தேவை மசாலாவோ தூக்கி போட்டு நம்ம கரைச்சிக்கிட்டு ஊற்றுங்க சாம்பாருக்கு. அவ்வளோ அருமையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி பொடி திரித்து சாப்பிடுங்க. அதே மாதிரி இப்போ பொடி ரெடி ஆகிட்டு இதே மாதிரி பருப்பு வைக்கும்போது பூண்டு, ஒரு தக்காளி, சீரகம் 2, மஞ்சத்தூள் போட்டு பருப்பை அவிச்சு இந்த சாம்பார் ரெடி பண்ணி பாருங்கள். அவ்வளோ மணமாக இருக்கும். கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி வாடை வரும். இதே மாதிரி பொடி திரித்து சாம்பார் வச்சு பாருங்கள்.
மக்களே, இன்றைக்கி அம்மா வந்து என் பிள்ளைங்களுக்காக அருமையான சாம்பார் பொடி திரித்து ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். இதே மாதிரி சாம்பார் பொடி ரெடி பண்ணி சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் வரேன். நன்றி, வணக்கம்.